UthayanDigital வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு வண்ணத்திரை நிகழ்ச்சியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழ் சினிமாவில வரிசையாக கமர்ஷியல் திரைப்படங்களை இயக்கி மக்கள் மத்தியில பிரபலம் அடைந்தவர் தான் இயக்குனர் சிறுத்தை சிவா. இவர் முதன்முறையாக நடிகர் சூர்யாவுடன் இணைந்து பணியாற்றியுள்ள திரைப்படம் தான் கங்குவா.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
வரலாற்று கதையம்சம் கொண்ட திரைப்படமாக கங்குவா தயாராகியுள்ளது. இந்த படத்துல நடிகர் சூர்யாவுக்கு ஜோடியாக பாலிவுட் நடிகை திசா பதானி நடித்துள்ளார். வில்லனாக பாபி தியோல் நடித்திருக்கிறார். த்ரீ டி தொழில்நுட்பத்துல படமாக்கப்பட்டுள்ள இந்த படம் ஆயுத பூஜை தினமான அக்டோபர் பத்தாம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி, கன்னடம் உட்பட பத்து மொழிகள்ல வந்து ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த நிலையில கங்குவா படத்தின் முழு வெளிநாட்டு உரிமைகளையும் பாஸ் பிலிம்ஸ் நிறுவனம் நாற்பது கோடிக்கு வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரபல நடிகரும் தயாரிப்பாளருமான சூர்யா கங்குவா திரைப்படத்தில் நடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்துல சூர்யா நாற்பத்தி நான்கு என பெயரிடப்பட்டுள்ள புதிய திரைப்படத்திலும் நடிக்க உள்ளார். இந்த நிலையில் சூர்யா தற்சமயம் டிசோல்ட் பல்கோன் இரண்டாயிரம் எனும் பிரைவேட் ஜெட் ஒன்றை வாங்கியிருக்கிறார். இதன் விலை ரூபாய் நூற்றி இருபது கோடியாம். இந்த விமானம் நவீன தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு வசதிகள் கொண்டதாம். தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுக விழாவில் நடிகர் விஜயின் மனைவி ஏன் கலந்து கொள்ளவில்லை என ரசிகர்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பித்துள்ளனர். சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் உருவான இந்த கொடியில இருபுறமும் யானைகள் இடம்பெற்றுள்ளன. நடுவே உதய சூரியன் போல வாகை மலர் இடம்பெற்றுள்ளது. கட்சி கொடியை நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் ஏற்றி அறிமுகப்படுத்தினார். விஜய் கட்சி கொடியுடன் அதற்கான கொடி பாடலையும் உருவாக்கி ஒளிபரப்பி ரசிகர்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளார். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுக விழாவில் நடிகர் விஜயின் குடும்பம் இல்லாதது குறையாக உள்ளதாக ரசிகர்கள் பலரும் கூறி வருகின்றனர். சமீப காலமாகவே விஜய் கலந்து கொள்ளும் எந்த நிகழ்ச்சியிலும் விஜயின் மனைவி மற்றும் குழந்தைகளை பார்க்கவே முடிவதில்லை. விஜயின் வாழ்க்கை பற்றியும் ஏகப்பட்ட கிசுகிசுக்கள் சமூக வலைதளத்தில் வெளியான நிலையில் கொடி அறிமுக விழாவில் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பார் விஜய் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் விஜயின் மனைவி மற்றும் குழந்தைகள் பங்கேற்கவில்லை. இதனால் ஏன் என்கின்ற கேள்வியை நெட்டிசன்கள் எழுப்பி வருகின்றனர் விஜயின் ரசிகர்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நெட்ஃபிளிக்ஸில் அதிகம் பார்க்கப்பட்ட இந்திய படம் என்ற பெருமையை மகாராஜா பெற்றுள்ளது.
அமைச்சு தேடுற இன்ஸ்பெக்டர் சார் சொல்லியிருக்காரு.
ஒரு இளவும் இவனுங்க பண்ண மாட்டானுங்க. கடைசியில் உன் கோமணத்தை கூட உருவிட்டு விட்டுருவானுங்க.
லஞ்சம் கொடுக்குறேன்னா கோடியில் ஏதோ பதுக்குறேன்னு அர்த்தம்.
Touch me sir.
நடிகர் விஜய் சேதுபதி நடிப்பில் கடந்த ஜூன் பதினான்காம் தேதி வெளியான மகாராஜா நூறு கோடி வசூலை தாண்டி வசூல் வேட்டையாடி வருகின்றது. படத்தின் வெற்றியை தொடர்ந்து கடந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ஓடிடி தளமான நெட்ஃபிளிக்ஸில் மகாராஜா வெளியிடப்பட்டது. உலகம் முழுவதிலும் நெட்ஃபிளிக்ஸில் சுமார் பதினெட்டு தசம் ஆறு மில்லியன் பேர் மகாராஜா படத்தை பார்த்துள்ளனர். ரிலீஸ் ஆகி ஆறு வாரங்களாகியும் உலகம் முழுவதிலும் சுமார் எட்டு நாடுகளில் டாப் டென் வரிசையில் மகாராஜா ட்ரெண்டிங்கில் உள்ளது. நடிகை நயன்தாரா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது கணவர் விக்னேஷ் சிவன் மற்றும் குழந்தைகளான உயிர் மற்றும் உலகுடன் இணைந்து எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். இதில் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் இணைந்து நடந்து வரும் புகைப்படங்களை பார்க்கவே மிகவும் அழகாக உள்ளது என ரசிகர்கள் பேசி வருகின்றனர். இந்த புகைப்படங்களுக்கு நடிகை நயன்தாரா ஆங்கிலத்தில் மைன் என கேப்ஷன் இட்டுள்ளார். இதனை ரசிகர்கள் வைரலாக்கி வருகின்றனர். இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் ஒரு வண்ணத்திரை நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் லிஷா தரணீஸ்வரன்.